நல்லா சாஃப்டான பஞ்சு மாதிரி இட்லி, குண்டு குண்டு குஷ்பு இட்லி இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுறதுக்கு 40 வருஷமாக இட்லி வியாபாரம் பண்ணுற பாட்டிகிட்ட கேட்டு தான் மாவு வந்து அரைச்சி எடுத்துருக்கேன். நல்லா சூப்பரான மாவு வந்து பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி செய்யவே தெரியாது, எப்படி இட்லி செஞ்சாலும் கல் மாதிரி வருது, புசு புசுன்னு வரமாட்டேங்குது, ஸ்பாஞ்ச் இட்லி, குஷ்பு இட்லி இந்த மாதிரிலாம் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கானதாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா ஒயிட் கலர் நல்லா புசு புசுன்னு நம்ம வந்து மாவு அரைச்சி ரெடி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கிடச்சிட பாருங்கள். இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கி ரேஷன் அரிசி தான் எடுத்திருக்கேன். ரேஷன் அரிசி வந்து 3 கப் அளவு எடுத்திருக்கிறேன். நான் வந்து நீங்கள் எந்த அளவுகள் எடுத்தாலுமே வந்து 3 கப் வந்து புழுங்கல் அரிசி, 1 கப் அளவு பச்சரிசி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரேஷனில் தருவாங்க இல்லையா, ரேஷனில் வந்து 2 வெரைட்டியான ரைஸ் வந்து நமக்கு தருவாங்க. ஒன்று வந்து நீளமாக இருக்கும், ஒரு ரைஸ் வந்து கொஞ்சம் குண்டு குண்டாக இருக்கும். நீங்கள் எந்த ரைஸில் போட்டாலுமே இட்லி வந்து நல்லா சூப்பராக வரும். ரேஷனில் ஒயிட் கலர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரொம்ப வந்து தேய்ச்சி கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இதுவே கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருந்துச்சு ரைஸு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வந்து தேய்ச்சி பிசைஞ்சி கழுவுனீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பழுப்பு நிறம்லாம் மாறி போய் நமக்கு வந்து அரிசி வந்து நல்லா வந்து ஒயிட்டாக கிடைக்கும். இப்போது நம்ம வந்து அரிசி வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. மொத்தம் வந்து 4 கப் எடுத்திருக்கோம். 3 கப் வந்து புழுங்கல் அரிசி, 1 கப் அளவுக்கு பச்சரிசி. நம்ம பச்சரிசி வந்து சேர்க்கும் போது இட்லி வந்து நல்லா வந்து ஒயிட்டாக இருக்கும். அதனால தான் நம்ம பச்சரிசி சேர்க்குறோம். 4 கப் சேர்த்துருக்கோம் அரிசி அப்படின்னா 1 கப் அளவுக்கு உளுந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான ஒரு அளவாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் இது கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் தோசையெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா வெந்தயம் சேர்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அதனால் வந்து வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவல், வெள்ளை அவல் இருக்கு இல்லையா, அது வந்து 1 கப் அளவு எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லி கடைகளில் கேட்டிங்க அப்படின்னாவே எல்லா கடைகள்லுமே நமக்கு கிடைக்கும். அதில் வந்து 1 கப் எடுத்திருக்கேன். இந்த மாவு ஜவ்வரிசி வந்து நம்ம வந்து இட்லிக்காக மட்டுமே யூஸ் பண்ணுறது. இதுவே வந்து நம்ம பாயாசம்லாம் செய்வோம் இல்லையா, கொஞ்சம் வந்து கிளாஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஜவ்வரிசி வந்து இதுக்கு சேர்க்கக்கூடாது, அது அந்தளவு ஊறாது, நமக்கு அரைகிறதுக்கும் நல்லா வராது. நம்ம வந்து மாவு ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லி கடைகளில் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கல்லுப்பு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. என்னோடய அரிசி வந்து நல்லா ஒயிட்டாக இருக்குது, அதனால் நான் வந்து கல்லுப்பு சேர்க்கலை. ஒரு 5-6 டைம் நல்லா கையால் நம்ம பிசைஞ்சி ஃபஸ்ட்டே வந்து நம்ம வந்து பிசைஞ்சி வந்து ஊற வச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து மாவு நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். சில பேர் 2 டைம் கழுவிட்டு அப்படியே வச்சுருவாங்க. நல்லா ஊறினதுக்கு அப்புறமா வந்து கழுவுவாங்க. அந்த மாதிரி கழுவும் போது அதில் இருக்கிற பழுப்பு ஃபுல்லாகவே அரிசியில் போயிட்டு ஒரு மாதிரி வந்து சேர்ந்த மாதிரி நமக்கு வந்து மாவு வந்து அந்தளவு ஒயிட்டாக கிடைக்காது. அதனால் எப்போதுமே நம்ம வந்து அரிசி கழுவுறோம் அப்படின்னா ஃபஸ்ட் டைமே பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு 5-6 டைம் நல்லா பிசைஞ்சு நம்ம கழுவி எடுத்துக்கணும். நம்ம ஊறினதுக்கு அப்புறம் வேணால் ஒரு 2 டைம் வந்து கழுவிட்டு நம்ம வந்து ஆட்டிக்கலாம்.
அது போலவே நான் வந்து உளுந்தையும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். உளுந்தையும் நல்லா பிசைஞ்சு கழுவக்கூடாது. அப்படி பிசைஞ்சு கழுவணும் அப்படின்னா உளுந்தில் இருக்கிற வளவளப்பு தன்மை ஃபுல்லாகவே போய் நமக்கு மாவு வந்து அந்தளவு வந்து காணாது. அதனால் வந்து ஒரு 3 டைம் கழுவிட்டதுக்கப்புறமா அதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம அவல் ஜவ்வரிசி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் வந்து கழுவி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு 5 மணி நேரம் அப்படி இல்லைன்னா ஒரு 6 மணி நேரம் ஊறட்டும். நம்ம வந்து உளுந்தை ஃப்ரிட்ஜில் ஏன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் வந்து ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும் போது கொஞ்சம் சில்னஸாக நமக்கு பொங்கி வரத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து உளுந்தை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ 6 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ ஒரு டைம் வந்து நம்ம நல்லா வந்து உளுந்தை வந்து கழுவியாச்சு பாருங்கள். கழுவிட்டு நம்ம வந்து கிரைண்டரில் போட்டுடலாம். நம்ம வந்து பெரிய கிரைண்டரில் நம்ம போட்டு அரைக்கும் போது ஈஸியாக வந்து ஒரே டைமில் நம்ம உளுந்தையும் அரைச்சி எடுத்துடலாம்.
இது மாதிரி
அரிசியும் பார்த்திங்கன்னா ஒரே டைமில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துடலாம். டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சேவாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய கிரைண்டரில் ஒரு டைம் அரைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான பேர் வந்து கொஞ்சம் நம்ம பெட் கிரைண்டர் இருக்கு இல்லையா, குட்டி கிரைண்டர், அதில் தான் வந்து எல்லாருமே வந்து அரைக்க செய்கிறோம். இந்த மாதிரி பெரிய கிரைண்டரில் அரைச்சோம் அப்படின்னா வந்து ஈஸியாக மாவு அரைக்கிறது பெரிய வேலை அப்படின்னே வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியாது.
ஒரு இப்போ கொஞ்சமாக மட்டும் நம்ம வந்து தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். தண்ணி வந்து நம்ம வந்து உளுந்து அரைக்கும் போது அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து தெளித்து அரைச்சோம் அப்படின்னா தான் நிறைய நம்மளுக்கு வந்து உளுந்து வந்து நல்லா பொங்கி வரும்.
இந்த மாதிரி ரேஷன் அரிசிலே வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து நம்ம வந்து மாவு அரைச்சிக்கலாம். இதுக்காக வந்து கடையில் போய்ட்டு நம்ம இட்லி அரிசிலாம் வாங்கி காசு செலவு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி அரைக்கும் போது மாவு நல்லா ஒயிட்டாக நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நமக்கு வந்து மாவு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் ரேஷன் அரிசியை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நம்ம இட்லி போட்டு கூட நம்ம வந்து டெய்லி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கடையிலையும் பார்த்திங்கன்னா இட்லி அரிசி வாங்கி நம்ம இட்லி செஞ்சாலும் பார்த்திங்கன்னா இதே மாதிரியே தான் இருக்கும். அதுக்கு நம்ம அந்த ரேஷன் அரிசிலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பொருள் எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா வந்து இட்லி வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து ரேஷனில் கொடுத்த அரிசியில் செஞ்ச இட்லி அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்தளவு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த அளவோடு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பெரிய கிரைண்டரில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டைம் போட்டாவே வந்து ஈஸியாக அரைச்சிடலாம். 2 டைம் வந்து போட்டு வந்து டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு தேவையில்ல. இந்த மாதிரி பெரிய கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம அரைக்கும் போது அப்பப்போ வந்து அடியிலலாம் வந்து பெரிய முழு உளுந்து வந்து தங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். ஓரெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் வழிச்சு விட்டு அரைச்சோம் அப்படின்னா மாவு அரையும் போதே பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து ஒன்று மாதிரி அரையும். இப்போ பாருங்கள், நல்லா புசு புசுன்னு எவ்வளோ வந்து உளுந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய வந்து மாவு காணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியில் ஊற வைக்கிறத விட நம்ம வந்து உளுந்தை மட்டும் ஃப்ரிட்ஜில் ஊற வச்சோம் அப்படின்னாவே நிறைய மாவு காணும். மாவு பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஊற வைக்கிறதுனால தான் இந்தளவு வந்து மாவு வந்து நிறைய காணுது நம்மளுக்கு. அதனால் இதை வந்து நல்லா வந்து எடுத்துடலாம். ஒரு 20 நிமிஷம் அரைஞ்சிருச்சு. நம்ம வந்து மாவை எடுத்து இப்படி போட்டோம் அப்படின்னாவே நல்லா பால் மாதிரி உருண்டையாக விழுவும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாவே மாவு வந்து கரெக்டான ஒரு பதத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ மாவு அரைஞ்சிருச்சு. நான் வந்து ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கப்புறமா அரிசியை வந்து இது கூட சேர்த்துடலாம்.
நம்ம உளுந்து வந்து எந்தளவு அரைக்கிறோமோ அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா இட்லியும் சூப்பராக இருக்கும். நிறையவும் தண்ணியை ஊற்றி அரைச்சிடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் அரைச்சிடக்கூடாது. நார்மலாக வந்து மாவோட அளவு இருக்கணும். இப்போ அரிசி பாருங்கள் எந்தளவு ஒயிட்டாக இருக்குது. இப்போ ஒரு 5 டைம் நம்ம ஃபஸ்ட்டே கழுவி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமா ஒரு 2 டைம் மட்டும் நம்ம கழுவி கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா 4 டம்ளர் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரே கிரைண்டரில் தான் போட்டு எடுக்க போகிறேன். அரைக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக அரைச்சிடலாம். டைமும் பார்த்திங்கன்னா அதிகமாக நமக்கு தேவைப்படாது. நம்ம உளுந்து எப்படி அரைச்சோமோ அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா அரிசி அரைக்கும் போது செய்யணும். தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளித்து தான் வந்து நம்ம வந்து அரைக்கணும். எடுத்தோன்னே நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து உளுந்து வந்து நிறையா வந்து மாவு பொங்காது. அரிசி பார்த்திங்கன்னா வந்து எங்கே பார்த்தாலும் வந்து தெளிச்சிடும். நமக்கு வீடே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கசகசன்னு ஆகிடும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தேவைப்படும் போது நம்ம வந்து தெளித்து அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா வந்து அந்த மாதிரி வந்து மாவு வந்து செதறதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கிரைண்டரில் அந்த அளவோடு மட்டும்தான் வந்து அரிசி வந்து சுற்றிட்டுருக்கு. அதுவே நம்ம வந்து அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா கிரைண்டர் ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி மாவு வந்து பொங்குன மாதிரி இருக்கும். வெளியிலையும் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து செதறின மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி தெளித்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து கொஞ்சம் வந்து ரவை பதத்துக்கு இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட அரையட்டும். இப்போ மாவும் பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து அரிசி மாவு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து அரிசி அரைக்கும் போதே வந்து ஜவ்வரிசி அதுக்கப்புறமா நம்ம அவல் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை ரெண்டுத்தையுமே நல்லா அரிசியோட மிக்ஸ் பண்ணி நான் சேர்த்துட்டேன். அதை நான் உங்ககிட்ட சொல்லலை. ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா நம்ம பாயசத்துக்கு யூஸ் பண்ணுற ஜவ்வரிசி வந்து போடக்கூடாது. நம்ம வந்து கடையில் வந்து மாவு ஜவ்வரிசி அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கினோம் அப்படின்னாவே தருவாங்க. இப்போ வந்து நம்ம மாவுக்கு தேவையான உப்பையும் பார்த்திங்கன்னா இது கூடயே சேர்த்துடலாம். சில பேர் அரிசி உளுந்து இது ரெண்டுத்தையும் அரைச்சதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து உப்பு சேர்ப்பாங்க. நம்ம மாவு கூடயே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நம்ம அரையும் போது நம்ம மிக்ஸ் பண்ணும் போது ஈஸியாக மிக்ஸ் பண்ணிடலாம். நான் எப்போதுமே கல் உப்பு தான் இது கூட சேர்ப்பேன். கல் உப்பு சேர்த்தா வந்து நல்லா சீக்கிரமாக வந்து பொங்கி வரும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா சூப்பராக அரைச்சி நல்லா ஒயிட்டாக எடுத்தாச்சு நம்ம. இதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா அடி வரைக்கும் நம்ம கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா தான் மாவு வந்து காலையில் சூப்பராக நல்லா பொங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம வந்து மூடியாச்சு. இப்போ காலையில் பாருங்கள், நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ நான் இட்லி செஞ்சு காமிச்சிடுறேன். இட்லி பானையில் நல்லா தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இட்லி செய்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இட்லி ஊற்றி வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா இட்லி வந்து அடித்தட்டு குழையாமல் இருக்கும்.
இப்போ மாவு வந்து நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. மிக்ஸ் பண்ணிட்டா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இட்லி வந்து தட்டை தட்டையாக இருக்கும். அதனால் நம்ம அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. மேலேயே அப்படியே பொங்குன மாதிரியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சின்னதாக வேணாலும் நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இட்லி ஊற்றி வச்சுக்கலாம். அடித்தட்டு தான் ஃபஸ்ட்டு நான் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம மேல் தட்டும் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மேலே இருந்து அப்படியே தண்ணி வடிஞ்சு அடித்தட்டு வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு அடித்தட்டு வெந்ததுக்கப்புறமா நம்ம மேல் தட்டு ஊற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னால் இட்லி வந்து குழையாமல் ரெண்டு தட்டுமே நல்லா சூப்பராக எடுத்துடலாம். பாருங்கள், இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.